அன்பான சகோதரர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் தன்னுடைய படைப்பினங்களிலேயே மிகச்சிறந்த ஒன்றாக மனித இனத்தை படைத்திருக்கிறார். அதிலே அல்லாஹுக்கு மிகவும் பிரியமானவர்கள், சிறப்பிற்குரியவர்கள் யார் என்று அறிந்து கொள்ளும் பொழுது முஸ்லிம்களை தான் அல்லாஹ் அடையாளம் காட்டுகின்றான். அல்லாஹுக்கு மிக மிக பிரியமானவர்களாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டவர்களை அடையாளம் காட்டுகிறான் என்பதை நாம் அல் குர்ஆன் வாயிலாக அறிந்து கொள்ள முடிகிறது. ஆக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இப்படியான ஒரு அடையாளத்தை நமக்கு காட்டுகின்ற தருணத்திலே நாம் இந்த உலகத்தில் அல்லாஹ் எதை பிரியப்படுகிறானோ அந்த முஸ்லிமாக வாழ வேண்டும் என்கின்ற கொள்கையை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை படைத்த காலகட்டத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நமக்கு பதிவு செய்து கொண்டே இருக்கின்றான். ஒரு மனிதன் முஸ்லிமாக வாழ்வது என்பது அல்லாஹுக்கு மிக மிக விருப்பமானது. இந்த உலகத்தில் அல்லாஹ் பிரியப்படுபவர்கள் என்பவர்கள் அல்லாஹுக்கு கட்டுப்படுபவர்கள் தான். அல்லாஹுக்கு கட்டுப்பட மறுப்பவர்களை அல்லாஹ் ஒரு காலத்திலும் பிரியப்பட மாட்டான் என்பதை உலக வரலாறு முழுவதிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்து கொண்டே வருகிறான். உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கு பின்னாலும் பாருங்கள், அல்லாஹ் யாரை நேசிக்கிறான் என்பதை அடையாளப்படுத்தி கொண்டே இருப்பான். அல்லாஹ் தான் நேசிக்கக்கூடியவர்களை எல்லா தளங்களிலும் அடையாளப்படுத்துவான். அவர்களை வரலாற்றிலே சிறப்புக்குரியவர்களாக பதிவு செய்வான். அது ஆரம்பகால வரலாறுகளிலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடியும். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலிருந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் வாழ்ந்த அத்துணை நபிமார்களுடைய சமூகத்திலும் ஒரு வரலாற்று நிகழ்வை நமக்கு வைக்கின்றான் அல்லாஹ். எப்படியான வரலாற்று நிகழ்வு? நீங்கள் முஸ்லிம்களாக இருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தான் அல்லாஹ்விடத்திலே சிறப்புக்குரியவர்கள். யார் முஸ்லிம்களாக வாழ்ந்தார்களோ அவர்களுக்குத்தான் அல்லாஹ் உதவி செய்வான். இப்படி அல்லாஹ் பதிவு செய்வான். அல்லாஹ் பதிவு செய்யக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வும் எப்படி இருக்கும் தெரியுமா?
இப்படி இருக்கும். அல்லாஹ் முஸ்லிம்களை எல்லா இடங்களிலும் கண்ணியப்படுத்துகின்றான். அல்லாஹ் முஸ்லீம் நமக்கு தெரியும் பார்ப்பதற்கு எங்க நம்ம கண்ணியப்படுத்தப்பட்டிருக்கோம். ரோட்ல போட்டு அடிக்கிறான், கத்தியால குத்துறான், ஓட ஓட நம்மளை கொலை செய்கிறான், பல காரணங்கள் அதற்கு முன்னால வைக்கின்றான். கேட்பதற்கு குரல் கொடுப்பதற்கு எந்த நாதியும் இல்லையே. மொத்தமாக கொத்து கொத்தாக இன்றைக்கு பலஸ்தீனத்தில் கொன்று குவித்து கொண்டிருக்கிறான். எங்கே நமக்கு கண்ணியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று நாம் யதார்த்தமாக நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வைத்து நாம் பேசுவோம். ஆனால் அதனுடைய முடிவு எப்படி இருக்கும்னு சொன்னா அல்லாஹ் கண்ணியத்தில் தான் அதை முடிப்பான். எப்படி இருக்கும் அதனுடைய முடிவு, அதனுடைய நிகழ்வு? அந்த சம்பவம் நடக்கும் பொழுது அது நமக்கு பார்ப்பதற்கு இழிவாக, கண்ணிய குறைவாக, அல்லாஹுடைய உதவி இல்லாததாக தெரிந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதனுடைய முடிவை தான் நமக்கு அடையாளப்படுத்துறான். முடிவு யாருக்கு வெற்றியாக இருக்கிறது? யார் அல்லாஹுவை சார்ந்திருக்கிறானோ, அல்லாஹ் எல்லா நேரங்களிலும் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கின்ற நம்பிக்கையோடு வாழ்கின்றானோ அவனுக்குத்தான் முடிவு வெற்றி. இந்த உலகத்தில் வாழும் பொழுது நடக்கக்கூடிய இழிவுகள் எல்லாம் ஒரு இழிவாக பார்க்கப்படக்கூடாது. இந்த உலகத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய, எந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, முஸ்லிம் என்கின்ற ஒரு கண்ணோட்டத்திலே பாருங்கள், அல்லாஹ் முடிவிலே அதை வெற்றியாகத்தான் வைத்திருப்பான். இது அல்லாஹ் என்ன செய்யறான்? இந்த உலகத்துல மட்டுமில்லை, மறுமையில மட்டுமல்ல முஸ்லிமுக்கு கண்ணியம், இந்த உலகத்திலையும் அல்லாஹ் கண்ணியப்படுத்துறான். அப்ப அதுக்கு என்ன காரணம்? ஒரு முஸ்லிம் முஸ்லிமாக வாழ வேண்டும். முஸ்லிம் முஸ்லிமாக வாழ வேண்டும். வாழவில்லை என்றால் அல்லாஹ் ஒரு காலத்திலையும் அவனை விரும்ப மாட்டான். அல்லாஹ்வுடைய நேசம் யாருக்கு இருக்குது? நீங்க ஒரு உதாரணத்தை எடுத்து பாருங்க. உங்க குடும்பத்திலேயே ரொம்ப பிரியமானவர்கள், குடும்பத்துல எல்லாருக்கும் என்னை பிடிக்கும் அப்படின்னு ஒரு நபர் இருக்கிறாருன்னு வைங்க. அவர் யாராக இருப்பார் என்றால் குடும்பத்தில் உள்ள எல்லா நல்லது கெட்டத்திலையும் பங்களிப்பவராக இருப்பார். குடும்பத்துல ஒரே ஒரு நபரை மட்டும் எல்லாருக்கும் பிடிக்குது. ஏன் அந்த ஒரு நபரை எல்லாருக்கும் பிடிக்குது? நன்மையிலையும் அவருடைய பங்கு இருக்கும். அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள்லையும் ஆறுதல் சொல்வதில் அவருடைய பங்கு இருக்கும். அதனால அந்த குடும்பமே என்ன செய்யும்? அவரை நேசிக்கும். அதே மாதிரி அதற்கு எதிர்மறையாக உள்ள ஒருத்தர் இருப்பார். குடும்பத்தில் நன்மையிலையும் கலந்துக்கிட மாட்டார். குடும்பத்திற்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்புகள், கஷ்டங்கள், கவலைகள், நோய்கள் எதிலையும் பங்கெடுக்க மாட்டான். இவன் இந்த குடும்பம் விரும்புமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதைத்தான் இந்த சமூகத்திற்கு ஒரு அழகான உதாரணமாக வைக்கிறான். என்ன தெரியுமா? நீ அல்லாஹுவை சார்ந்திருந்தாய் என்று சொன்னால், அல்லாஹுவை உனக்கு கஷ்டம் வரும் பொழுதும் துன்பம் வரும் பொழுதும் உனக்கு என்ன மாதிரியான இழப்புகள் ஏற்பட்டாலும் அல்லாஹுவை சார்ந்திருந்தாய் என்று சொன்னால் அல்லாஹ் எல்லா கட்டத்திலையும் உன்னை நேசிப்பான். எப்படி குடும்பம் அந்த மனிதனை நேசிக்குமோ அதே போன்று அல்லாஹ் உன்னை நேசிப்பான். அல்லாஹ் உன்னை பிரியப்படுவான். எப்ப பிரியப்படுவான்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஒரு சூழல்ல தான் பிரியப்படுவான். அப்போ அல்லாஹுடைய கட்டளை என்னன்னு சொன்னா, நீங்க அல்லாஹுவை சார்ந்திருங்கள். எந்த சூழல் வந்தாலும் சரி, கஷ்டம் வந்தாலும் இன்னல் வந்தாலும் எல்லாம் அல்லாஹுடைய புறத்திலிருந்து ஒரு முஸ்லீமுக்கு வருது. எனக்கு ஏற்படக்கூடிய சின்ன சோதனையிலிருந்து பெரும் பெரும் சோதனைகள் வரைக்கும் எல்லாம் யார்கிட்டிருந்து வருது? அல்லாஹ்விடத்திலிருந்து வருகிறது. இந்த ஈமான், இந்த நம்பிக்கை ஒரு மோமினிடத்துல எப்படி அமைக்கப்படணும்? நம்ம அல்லாஹ்வை நம்புறோம், நம்ம உள்ளத்துல அல்லாஹ்வை பற்றிய நம்பிக்கை இருக்குது. எப்படி அந்த நம்பிக்கை இருக்குது? அதனுடைய தரம் என்ன? அதோட குவாலிட்டி என்ன? அது பாலடைஞ்சு போய் இருக்குது. எல்லாருக்கும் சொல்லல, பாலடைந்தவர்களுக்கு சொல்கின்றோம். உள்ளத்தில் அல்லாஹுவை பற்றிய நம்பிக்கை எப்படி இருக்குது? பாலடைந்து இருக்குது. அதான் கஷ்டம் வந்த உடனே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற மாதிரி கஷ்டம் வந்த உடனே அல்லாஹ் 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 எனக்கு கஷ்டம் வந்துருச்சுன்னு கதறுதான். ஆனா அவனுக்கு ஒரு நன்மை கிடைத்து விட்டால் இதுவரைக்கும் யாருக்குமே கொடுக்காத நன்மையை போன்ற அந்த நன்மையை நினைத்து கொண்டு அல்லாஹுவை மறந்துறான், பள்ளிவாசலை மறந்துடுறான், தொழுகையை மறந்து விடுகிறான், சுற்றி உள்ள சமூகத்தை பலகீனப்பட்டவர்களை எல்லாரையும் மறந்துடுறான். இப்படி அல்லாஹ் குர்ஆன்ல என்ன செய்யறான்? ஒரு நிகழ்வை சொல்றான். ஒருத்தனுக்கு கஷ்டம் வந்துருச்சுன்னா அல்லாஹுவை நோக்கி அல்லாஹ் அல்லாஹ் என்று கூப்பிடுகிறான். கஷ்டத்திலிருந்து விடுவிச்சிட்டோன்னு சொன்னா எதுவுமே நடக்காதது போல இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அப்ப நமக்கு கஷ்டங்கள் ஏற்படுது, நன்மைகள் ஏற்படுது, அது சிறியதுல இருந்து பெரியது வரைக்கும் என்ன ஏற்பட்டாலும் சரி, ஒரு முஸ்லீம் அல்லாஹுவை சார்ந்து இருக்கணும். இதைத்தான வரலாற்று நிகழ்வு சொல்லுது. நான் யாரை சார்ந்து இருக்கணும்? அல்லாஹுவை சார்ந்து இருக்கணும். அப்போ நான் முஸ்லீமாக இருக்க வேண்டும். என்னுடைய நம்பிக்கை பலமான நம்பிக்கையா இருக்கணும், பாலடைந்த நம்பிக்கையாக இருக்கக்கூடாது. அப்ப நாம முடிவு செய்ய வேண்டிய, நாம செய்ய வேண்டிய அடிப்படையான ஒரு காரியம் இருக்குது. என்ன தெரியுமா? நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான கிஃப்ட், இந்த உலகத்துல எவனுக்குமே கொடுக்காத கிஃப்ட் ஈமான் என்கின்ற ஒரு பரிசு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். கோடி கொடுத்தாலும் என்ன செய்ய முடியாது, அதை வாங்க முடியாது. அவ்வளவு அற்புதமான ஒரு பரிசு இறை நம்பிக்கை என்பது. அந்த இறை நம்பிக்கையை எடுத்து அதை தூசி தட்டி சுத்தம் பண்ணி சோப்பு போட்டு கழுவி அந்த ஈமானை பலப்படுத்துவதற்குண்டான முயற்சியிலே நாம் இறங்கினோம் என்று சொன்னால் அல்லாஹுவை சார்ந்து வாழலாம். இந்த உலகத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களுக்கெல்லாம் அல்லாஹுவை பொறுப்பு சாட்டுவோம். அல்லாஹ் எனக்கு கஷ்டம் ஏற்பட்டுருச்சு, ரசூலுல்லாஹ் அப்படிதானே வாழ்ந்தாங்க, எனக்கு முன்மாதிரி யாரு? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு முன்மாதிரி. எப்படி வாழ்ந்தாங்க? செருப்பு இருந்தாலும் அல்லாஹுவை சார்ந்து நிற்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் செருப்பு வந்து போனாலும் அல்லாஹுவை சார்ந்து இருப்பார்கள். பெரிய போர்க்களமா அல்லாஹுவை சார்ந்து இருப்பார்கள். இதான் அல்லாஹுடைய தூதருடைய அந்த முன்மாதிரி. அதை நம்ம வாழ்க்கையில் எடுத்துக்கிடணும். ரசூலுல்லாஹ் சின்னது முதல் பெரியது வரைக்கும் எல்லாவற்றுக்கும் அல்லாஹுவை சார்ந்திருந்தார்கள். அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடந்த காரணத்தினால், அந்த ஈமான் பலப்படுத்தப்பட்ட காரணத்தினால் எல்லா சூழலிலும் அந்த தோழர்களையும் அப்படியே உருவாக்கினார்கள்.
தன்னுடைய வாழ்வில் மரணிக்கும் பொழுது தன்னுடைய மரண தருவாயிலே அந்த தோழர்கள் எல்லாம், பெரும்பான்மையான நபி தோழர்களை நாம் பார்க்கின்றோம், அவர்களுடைய வரலாறுகள் எல்லாம் தன்னுடைய கடந்த காலத்தை குறித்து யோசித்த நிலையில்தான் மரணித்தார்கள் என்பதை. நான் கடந்த காலத்தில் எப்படி வாழ்ந்திருந்தேன் நீங்க யோசிச்சு பாருங்க. நம்முடைய கடந்த காலம் எப்படி இருந்தது? ஒரு காலகட்டம் இருந்துச்சு. நாம உலக அளவிலே பார்த்தோம் என்று சொன்னால் நாம செல்வ செழிப்பா இருந்திருப்போம் அல்லது ஏழ்மையில் இருந்திருப்போம். இந்த ரெண்டு தகுதியில தான். ஏழ்மையில் இருந்தவர் அப்படியே ஒரு 30-40 ஆண்டு காலத்துல அப்படியே அவருடைய நில தலைகீழ மாறி செல்வ செழிப்புக்கு போயிருப்பார். செல்வ செழிப்பில் இருந்தவர் அப்படியே தலைகீழ மாதிரி ஏழ்மையான நிலைக்கு வந்திருப்பார். இந்த ரெண்டு நிலை இன்னைக்கு உலகத்தில் என்ன செய்யுது, நம்ம அப்படியே யதார்த்தமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ரெண்டு நிலை உலக வாழ்க்கையில. அதே நேரத்தில் மார்க்கத்தில் பாருங்க, ஆரம்பத்தில் மார்க்கமே இல்லாமல் இருந்த மக்கள் ஒரு காலகட்டத்திலே அல்லாஹுவையும் தூதரையும் நம்ப ஆரம்பித்து, அல்லாஹ் கொடுத்ததும் தூதர் கொடுத்ததும் தான் என்னுடைய வழிமுறை என்று, அவையெல்லாம் உயிரை விட மேலாக நேசிக்கப்பட வேண்டியவை என்று ஒரு சின்ன தாடியை வெட்டுவதிலிருந்து, தன்னுடைய காடையை கரண்டைக்கு மேலே உயர்த்துவதிலிருந்து, தன்னுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்விலும் பெருமானாரை முன்னிறுத்தி வாழ்ந்த காலகட்டம். அப்படி ஒரு காலகட்டத்திற்கு அல்லாஹ் என்ன செய்தான்? ஒரு பெரும் கொண்ட சமூகத்தை தள்ளினான். பெரும் கொண்ட சமூகம் அதை ஏற்றுக்கொண்டு அதை நேசித்து சின்ன சின்ன விஷயம்தான் பள்ளிவாசல் பள்ளிவாசலாக பிரச்சனை செய்தார்கள். அதுல இன்னைக்கு நமக்கு உடன்பாடு கிடையாது. ஆனால் ஏன் பிரச்சனை செய்தார்கள்? காரணம் இதுதான். நான் தூதரை நேசிக்கிறேன், அதனால நெஞ்சில கை கட்டினேன். நான் தூதரை நேசிக்கிறேன், அதனால கரண்டைக்கு மேல வேஷ்டி உடுத்தி இருக்கிறேன். நான் தூதரை நேசிக்கிறேன், அதனால தாடி விட்டுருக்கேன். பாப்பா அம்மாலாம் சொல்லுவாங்க, வீட்டில் உள்ள பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, ஏன்பா இந்த சின்ன வயசுல கிழவ மாதிரி தாடி வச்சுட்டு அலையிற? நான் அல்லாஹுடைய தூதரை நேசிக்கிறேன், எனக்கு மார்க்கம்னா அதான் மார்க்கம். அவன் ஒரு காலத்துல எப்படி இருந்திருப்பார்? எம்ஜிஆருக்கு பின்னால, சிவாஜிக்கு பின்னால, நடிகர்களுக்கு பின்னால லோ லோன்னு அலைஞ்சவனா இருந்திருப்பான். ஆனா ஒரு காலகட்டம் வந்த உடனே அந்த காலகட்டத்தில் அப்படியே மாறி போறான். நடிகர்கள் எனக்கு உதாரணம் அல்ல, இந்த நடிகைகள் எனக்கு உதாரணம் அல்ல, இவர்களுடைய ஸ்டைல் என்னுடைய ஸ்டைல் அல்ல, அல்லாஹுடைய தூதருடைய ஸ்டைல் தான் என்னுடைய ஸ்டைல் என்று தன்னுடைய சூழலையே மாற்றி அமைக்கின்றான். தன்னுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றி அமைக்கிறான். எப்படி வாழ்ந்தவன் முடி ஃபுல்லா வச்சுக்கிட்டு அந்த நடிகர் இப்படி செஞ்சான் அதனால நான் இப்படி செய்யறேன், அவன் இந்த சட்டையை போட்டான் அதனால இந்த சட்டையை போட்டேன், அவன் பேண்டை இப்படி போட்டான் அதனால பேண்டை இப்படி போட்டவன் சொன்னவன் பேண்டெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு வாழ்க்கையை அப்படியே சேஞ்ச் பண்ணான். எப்படி? பெருமானார் இப்படிதான் கையெழி உடுத்துறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் இப்படித்தான் ஆடை உடுத்தினாங்க. எப்போ சொல்றேன்? ஒரு காலகட்டத்திற்கு பிறகு. ஆரம்ப காலகட்டம் மார்க்கம்னா என்னன்னே தெரியாது. குப்பையிலும் சினிமாவிலும் ஆடல் பாடலிலும் கூத்து கும்மாளத்திலும் மதுவிலும் வாழ்ந்தவர்கள். அப்படியே 20-25 ஆண்டு காலம் ஒரு ஏகத்துவ பிரச்சாரம் வேகம் எடுக்கும் பொழுது, மார்க்கம் வேகமாக சென்றடைந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த மக்கள் எல்லாம் அதை நேசித்து ஏற்க ஆரம்பித்தார்கள்.
மூணாவது காலகட்டம் பலகீனத்துக்கு மேல் பலகீனம். நமக்கு எல்லாம் தெரியும், மார்க்கத்தினுடைய எல்லா அம்சங்களும் தெரியும். எல்லாத்துக்குடி ஒரு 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 மார்க்க தீர்ப்பு கேட்டால் ஒரு ஆணி ஒரு சபையில ஒரு ஆலிம் உட்கார்ந்து இருக்கிறாருன்னு வைங்க, 15 பேர் 20 பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு மார்க்க தீர்ப்பு ஆலிம்கிட்ட கேட்கிறாங்க. ஆலிம் வாய் திறப்பதற்கு முன்னால் இவர்கள் எல்லாம் ஆலிம்களாக மாறிவிடுவார்கள். அந்த அளவுக்கு இவர்களுக்கு மார்க்கம் தெரியும். அவ்வளவு தூரம் மார்க்கத்தை படித்து வைத்திருக்கிறார்கள். ஆனா வரதட்சணை கல்யாணத்துல இவன் தான் ஃபர்ஸ்ட் சப்ல உட்கார்ந்துருப்பான். ஆடம்பர கல்யாணத்துல இவன் தான் ஃபர்ஸ்ட் சப்பு. உடை அணிகிறது கரண்டைக்கு கீழே அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது, போடு. தாடி நம்ம இஷ்டப்படி வச்சுக்கிட வேண்டியதுதான். மார்க்கத்தை பின்பற்றுவது நம்ம இஷ்டம்தான். காலம் அப்படியே மாறி போகுது. இப்படி ஒரு நிகழ்வு நடந்துச்சு. யாருக்கு தெரியுமா? அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் தன்னுடைய வாழ்க்கையை நினைவு கூர்றார். அவர் மரணத்தினுடைய அந்த நெருக்கத்தில் இருக்கும் பொழுது நபித்தோழர்கள் எல்லாம் அவரை சந்திக்க போகிறார்கள். அப்போ நபித்தோழர்கள் எல்லாம் பார்க்காம சுவரை பார்க்க முகத்தை திருப்பிக் கொண்டு அவர் நினைவு கூறுகிறார். அப்துல்லா சொல்றாரு, அம்ர் இப்னு ஆசுடைய மகன் அப்துல்லா சொல்றாரு, பாப்பா உங்களுக்கு ரசூலுல்லாஹ் இவ்வளவு இவ்வளவு சிறப்புகளை சொல்லி இருக்கிறாங்களே, நீங்க ஏன் நீங்க முகத்தை திருப்பி வேதனைப்பட்டு கண்ணீர் வடிக்கிறார்? அதையும் கேட்கிறார், ஏன் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்ட உடனே அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் சொன்னாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என் வாழ்க்கையில 3 காலகட்டங்களை கொடுத்தான். இன்னைக்கு எல்லாருக்கும் அந்த 3 காலகட்டம் இருக்குது. 3 காலகட்டங்களை கொடுத்தான். அதுல முதல் காலகட்டம் ஈமான் என்றால் தெரியாது, இஸ்லாம் என்றால் தெரியாது, பெருமானார் என்றால் தெரியாது, அல்லாஹ் என்றால் தெரியாது, இந்த மார்க்கத்தை பற்றி எந்த அம்சமும் தெரியாது. நாம வாழ்ந்த காலகட்டம் அது சொல்றாரு. அந்த இதுல நான் மௌத்தா போயிருந்தேன்னு சொன்னா நிச்சயமான நரகவாசி தான், நிச்சயம் நான் நரகவாசி தான். இரண்டாவது காலகட்டத்தை கொடுத்தான். பெருமானாரை நேசித்தோம், அவர்களோடு பயணிப்பதை நேசித்தோம், அவர்கள் நல்லதிலே கலந்து கொண்டால், நல்லது என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருந்துகளிலே கலந்து கொண்டால் நாங்களும் சந்தோஷமாக கலந்து கொள்வோம், போர்களிலே கலந்து கொண்டால் நாங்களும் சந்தோஷமாக கலந்து கொள்வோம். இப்படியே எங்கள் காலங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை நேசித்து, அவர்களுடைய மார்க்கத்தை நேசித்து, அவர்கள் செய்தது போராக இருந்தாலும் முழுக்க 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 அதை நேசித்து எங்களுடைய வாழ்க்கை பயணம் அப்படியே சென்று கொண்டிருந்தது. இந்த காலகட்டத்தில் அல்லாஹ் எங்களுக்கு மரணத்தை கொடுத்திருந்தால் நிச்சயம் நாங்கள் சொர்க்கம் சென்றிருப்போம், பெருமானாருடைய துவா இருந்திருக்கும் என்கின்ற பொருள்பட அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு மூன்றாவது ஒரு காலகட்டம், எப்படிப்பட்ட காலகட்டம் தெரியுமா? அப்படி முன்னாடி தள்ளி வந்துருங்க. எப்படிப்பட்ட காலகட்டம் தெரியுமா? அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுத்தான், வசதி வாய்ப்புகளை கொடுத்தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களிலே பலரை ஆளுநர்களாக நியமித்தான். எப்படிப்பட்ட சூழலில் ஆளுநர்களாக நியமிக்கப்பட்டார்கள் என்றால், உண்ட உணவு, அவர் சொல்வார், உண்ட உணவு என்ன உணவாக இருக்கும்? வெறும் பச்சிலைகளாக இருக்கும். அந்த இலைகளை உண்டு கொண்டு அவர்கள் மலம் கழிப்பது கூட ஆடு எப்படி புழுக்கை போடுமோ அதே போன்று மலம் கழித்துக் கொண்டிருந்தார்கள். இப்படி வாழ்ந்த நபித்தோழர்கள் இன்றைய காலகட்டத்தில் எப்படி இருக்கிறார்கள் என்றால், சில மாநிலங்களுக்கு, சில நகரங்களுக்கு ஆளுநர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் மாற்றினான். இதே போன்றுதான் நானும் இருந்து கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் எனக்கு மரணம் வந்தால் நான் அப்படின்னு சொல்லி அதை அப்படியே ஸ்டாப் பண்ணுவார். கடைசியில் சில செய்திகளை சொல்வார் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்ப இந்த இடத்துல அம்ர் இப்னு ஆஸ் அவர்கள் மூன்றாவது நிலையை சொல்றாங்க. இதை பத்தி எனக்கு தெரியாது, அல்லாஹுக்கு தான் அந்த நிலை தெரியும். இந்த இரண்டு காலகட்டங்களை கடந்து மூன்றாவது காலகட்டத்திற்கு நான் வந்திருக்கிறேன் என்கின்ற அந்த தகவலை பதிவு செய்வார். தன்னுடைய மகனுக்கு பெர்சனலா சில உபதேசங்களை செய்வார். அதெல்லாம் தனியாக, அது வேற வேற சில செய்திகளை சொல்வார். ஆனா யோசித்து பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படி காலகட்டங்களை கடந்து கடந்து வந்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஈமானிய பலமும் அல்லாஹுவை சார்ந்து வாழக்கூடிய அந்த நம்பிக்கையும் அல்லாஹுவுக்கு கட்டுப்பட வேண்டும் என்கின்ற அந்த நிலைப்பாடும் நம்ம இடத்தில் எப்படி இருக்கிறது என்றால், ஒரு காலகட்டத்தில் நம்ம பலகீனப்பட்டிருந்தோம், மார்க்கம்னா தெரியாது, சொல்றதுக்கு ஆட்கள் கிடையாது. அதற்கு பிறகு ஒரு காலகட்டம் வந்துச்சு, அல்லாஹுடைய உதவியை கொண்டு இந்த மார்க்கம் வேகமாக சமூகத்திலே இந்த மார்க்கத்தில் உள்ள கடமைகள் எல்லாம் வேகமாக பேசப்பட்டது. மார்க்கத்தை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும், மார்க்கத்தினுடைய ஒவ்வொரு நிகழ்வுக்கும் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டும் என்று அந்த பிரச்சாரங்கள் காதிலே ஒலிக்க ஆரம்பித்தன. அந்த பிரச்சாரங்களின் வாயிலாக நாம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டோம், ஈமானை பலப்படுத்தி கொண்டோம், அல்லாஹுக்கு கட்டுப்பட வேண்டும் என்கின்ற நம்பிக்கையிலே வாழ்ந்தோம். ஆனால் இன்றைய காலகட்டம் மிக மிக பலகீனப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பெரும் கொண்ட கூட்டத்தை பார்க்கிறோம். எப்போதுமே எல்லாரையும் சொல்ல மாட்டோம், பெரும் கொண்ட கூட்டத்தை நம்ம பார்க்கிறோம். மிக மிக பலகீனம். வட்டியா பிரச்சனையே கிடையாது, ஹராமா பிரச்சனையே கிடையாது, அடுத்து உன் சொத்தை ஏமாத்தணுமா பிரச்சனை இல்லை, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை போட்டு பல ஆண்டுகள் பேசாம இருக்கணுமா மார்க்கத்தெல்லாம் சொல்லாத பிரச்சனையே கிடையாது. இப்படி அடுக்கி கொண்டே போகலாம். மார்க்கத்தினுடைய எந்த அம்சத்தையும் பேண மாட்டான். 5 நேரம் தொழுவான், அது மட்டும் இருக்குது. இந்த முஸ்லிம் இடத்துல 30 ஆண்டு கால ஏகத்துவ பிரச்சாரம் துவங்கிய காலகட்டத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த முஸ்லிம்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் என்னன்னா, ஆரம்ப காலத்திலே தொழக்கூடியவர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த நவீன மக்கள் தொழக்கூடிய இந்த மக்கள் 5 நேரம் தொழுவான், ஆனா மற்ற எல்லாம் ஓட்டையா இருக்கும். வாழ்க்கையில எல்லாம் ஓட்டையா இருக்கும். இதெல்லாம் சீர்படுத்தப்படணும். ஒவ்வொரு காலகட்டத்திலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், ஃபதக்கிர் இன்ன திக்ரா தன்ஃபவுல் மூமினின். நபியே, நீங்கள் உபதேசம் செய்யுங்கள். யாருக்கு? மூமின்களுக்கு பலனளிக்கும் என்று சொன்னால் நீங்கள் உபதேசம் செய்யுங்கள், நிச்சயமாக மூமின்களுக்கு பலனளிக்கும் என்கின்றான்.
அப்போ மூமின்களுக்கு உபதேசம் செய்யப்படுகிறது என்றால் அது பலனளிக்கும் என்கின்ற அல்லாஹுடைய கூற்றின்படி நாம நினைவுறுத்தப்படுகிறோம். அதான் அந்த வார்த்தை ஃபதக்கிர் என்பது அல்லாஹ் நினைவு கூற சொல்கிறான், அதை நினைவுபடுத்த சொல்கிறான். நம்முடைய கடந்த காலம் இப்படிதான் இருந்துச்சு, கடந்த காலத்தில் இப்படித்தான் வாழ்ந்தோம், இன்றைக்கு ஹராம் ஹலால் பேணக்கூடிய அந்த சூழல் எல்லாம் மாறி போயிருக்கிறது, அந்த சூழல் எல்லாம் இல்லாமல் இருக்கிறது. பெருமானாரும் இந்த மூன்று காலகட்டங்களை கடந்து வந்தார்கள். ஆனால் சிறப்பாக கடந்து வந்தார்கள், அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் கடந்து வந்தார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை கையில கிடைச்ச உடனே அதை சிறப்பாக நிறைவேற்றினார்கள். இது எல்லா நபிமார்களும். நாம் இப்ப கொண்டாடி முடிச்சோமே ஹஜ்ஜு பெருநாள், இந்த தியாக திருநாளுக்கு காரணமான நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உட்பட அத்துணை நபிமார்களும் தங்களுடைய வாழ்க்கையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை அடைகின்ற வரைக்கும் சரியானவர்களாக இருந்தார்கள். அடைந்த பிறகு அதற்கு கட்டுப்பட்டார்கள் என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். ஆக அன்பான சகோதரர்களே, அல்லாஹுடைய மார்க்கம் என்பது மறுமை நாள் வரைக்கும் அது இருந்து கொண்டே இருக்கும். அந்த மார்க்கத்தை எடுத்து கடைபிடித்து நாம் நம்முடைய வாழ்விலே செயல்படுத்துவதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பெரும் பாக்கியம். யாருக்குமே கொடுக்காத பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஆரம்பகால வரலாறுகளிலிருந்து பாருங்கள், எத்தனையோ நபிமார்களுடைய குடும்பங்களுக்கு இஸ்லாம் என்கின்ற அந்த பாக்கியம் கிடையாது. நிறைய நபிமார்களுடைய குடும்பங்களுடைய உள்ளங்களிலே ஈமான் என்கின்ற அந்த விதை விதைக்கப்படலை. விதைக்கப்பட்டாலும் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அல்லாஹ் எங்கேயோ இருக்கக்கூடிய மூலை முடுக்குகளிலே இருக்கக்கூடிய நம்மை தேர்ந்தெடுத்து இஸ்லாத்தை கொடுத்திருக்கிறான் என்றால் இந்த மார்க்கத்தை நாம் கண்ணியப்படுத்தும் விதமாக அதை நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த ஆரம்பிக்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் முன்மாதிரியாக வைக்கின்றான். அப்படி செயல்படுத்தும் பொழுது அல்லாஹ் நம்மை நேசிப்பான் என்பதை நாம் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய நேசம்தான் நமக்கு முதல் இலக்காக ஒரு முஸ்லிமுக்கு இருக்க வேண்டும். இந்த உலகத்திலே நாம் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். ஹலாலா அல்லாஹ் அனுமதித்திருக்கிறானா, இந்த இரண்டை மட்டும்தான் நாம் பார்க்கணும். ஹலாலா ஹராமான் பார்க்கணும். ஹலாலை செய்ய வேண்டும். அனுமதித்திருக்கிறானா தடை செய்திருக்கிறானா என்று பார்க்கணும். அனுமதிச்சதை செய்யணும், தடை செய்ததை விட்டு ஒதுங்கி இருக்க வேண்டும். இந்த இரண்டு வழிகளை அல்லாஹ் காட்டுகின்றான். ஹலாலை எடுத்துக்கொண்டு அல்லாஹ் ஆகுமாக்கியதை நம்முடைய வாழ்விலே செயல்படுத்தி நாம் வாழ வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் வாழ்வு நெடுகிலும் அந்த செய்திகளை நமக்கு பதிவு செய்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றில் நீங்கள் நல்லா பாருங்க. நம்ம ஈஸியாக ஒரு கத்தி எடுத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த தினத்தில் தன்னுடைய மகனாக இருக்கிறதுக்கு பதிலாக குர்பானி கொடுத்தாங்கன்னு சொல்லி நாம் குர்பானி கொடுத்துட்டு போய் வந்துட்டோம். நாட்களை கடந்துட்டோம், ஐயாமத்து ஷிரிக்க கூட கடந்துட்டோம். ஆனால் கடந்துட்டோம்னு சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த நிகழ்வை யோசிச்சு பார்த்தோமா?
யோசிச்சு பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இவ்வளவு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஒரு பெரும் கொண்ட கூட்டம், ஒரு 25 லட்சம் பேர் மக்காவை சுத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அவர்கள் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டார்கள், இப்படித்தான் கட்டுப்பட்டார்கள் என்பதை நினைவுபடுத்தும் விதமாக இந்த நிகழ்வை உலக முஸ்லிம்களுக்கெல்லாம் அல்லாஹ் முன்வைத்துக் கொண்டே இருக்கின்றான். இதான் காரணம். இப்ராஹிம் ஏன் இப்ராஹிமுக்கு இவ்வளவு ஒரு கண்ணியம்? இப்ராஹிம் நபி என்று சொன்ன உடனே அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், அவங்களை நீங்க பின்பற்றுங்கன்னு சொன்னான். இப்ராஹிம் நபியை எந்த நபிக்கும் அந்த அத்தாரிட்டி கொடுக்கல. இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் சொல்றான், நீங்க இப்ராஹிம் என்ன செய்யுங்க, அப்ப பின்பற்றிக் கொள்ளுங்கள் என்கின்ற அந்த உரிமையை கொடுக்கிறான். குர்ஆன் அதை பேசுது. அது ஏன் அல்லாஹ் இப்படி சொல்றான்? இப்ராஹிம் நபிக்கு ஏன் இவ்வளவு பாக்கியங்களை, நிறைய பாக்கியங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஏன் இவ்வளவு பாக்கியங்களை கொடுத்தான் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் இப்ராஹிம் நபி முஸ்லீமா இருந்தாங்க, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டாங்க, என்னெல்லாம் வேணுமோ அத்தனையும் அள்ளி அள்ளி கொடுத்தான். இப்ராஹிம் நபி என்ன செய்வாங்கன்னா, பறவைகளை அழைத்து அல்லாஹ்விடத்துல எப்படி நீ மரணித்தவரை உயிர்ப்பிக்கிறாய் என்று கேட்பார்கள். உடனே அல்லாஹ் என்ன செய்வான், அதை நேச்சுரலா காட்சிப்படுத்தி யதார்த்தமாக அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காட்சிப்படுத்தி காமிப்பான். 4 பறவை பிடிப்பாங்க, அதை வெட்டி 4 மலையில வைப்பாங்க, அதை கூப்பிடுவாங்க, 4 பறவைகளும் அப்படியே பறந்து வரும். இப்ராஹிம் நபிட்ட சொல்வான், இப்படித்தான் நாம் என்ன செய்வோம், அதை உயிரோடு வர வைப்போம் என்று சொல்வான். இந்த நிகழ்வுகள் எல்லாம் மிகப்பெரிய சம்பவங்கள், மிகப்பெரிய நிகழ்வுகள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த ஒரு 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 அற்புதமான ஒரு தினத்தை நாம் கடந்து வந்துட்டோம். ஆனால் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பாக்கியங்கள் எல்லாம் இதெல்லாம் பெரிய பாக்கியம். இந்த பாக்கியத்தெல்லாம் அல்லாஹ் கொடுத்தான்னா நம்ம நல்லா யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹுக்கு கட்டுப்பட்டாங்க, கொடுத்தான். அல்லாஹ்வின் மீது ஆழமான நம்பிக்கை வைத்தார்கள். வயது முதிர்ந்த நேரத்தில் கூட அல்லாஹ் குழந்தையை கொடுத்தான். வெறுமனே குழந்தையை கொடுக்கல. எப்படி குழந்தையை கொடுத்தான்? குழந்தைக்கு அப்புறம் குழந்தை, அதுக்கப்புறம் ஒரு குழந்தை, எல்லா குழந்தையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இமாமாக்கணும்னு சொல்லி கேட்டாங்க. அல்லாஹ் அத்தனை பேரையும் இமாமாக்குனான். இஸ்மாயிலை கொடுத்தான், இஸ்ஹாக்கை கொடுத்தான், யாக்கூபை கொடுத்தான், யாக்கூபுக்கு அடுத்து யூசுஃபை கொடுத்தான். எல்லாரும் வெறுமனே கொடுக்கல, எல்லா லீடர், எல்லா தலைவர். ஏன் தலைவர்? இப்ராஹிம் கேட்டார், அதனால் கொடுத்தேன். ஏன் இப்ராஹிமுக்கு அல்லாஹ் கொடுத்தான்? அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டாங்க. அப்ப நாம கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாமல் இருப்பதற்கு அடிப்படை காரணம் என்னன்னா, நாம அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதில்லை. அல்லாஹ்வுக்கு நாம் கட்டுப்பட்டு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தோம் என்று சொன்னால் நிச்சயம் அல்லாஹ் நமக்கும் நாம் கேட்டதை கொடுப்பான் என்கின்ற அந்த நம்பிக்கையை நாம் ஆழமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்ட செய்திகளை நினைவில் நிறுத்தி பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக.